Welcome friends, Salem real வீடு சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, அறுநூற்றி அறுபது அடியில் பார்த்தீங்கன்னா தெற்கு என்ட்ரன்ஸு, மெயின் வாசல் கிழக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமான போர் வசதியோட சிட்டி லிமிட்டில் சூப்பரான ஒரு வீடு. ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா பியூர் தேக்கு, டூ வீலர் பார்க்கிங் வரும். வெளியே ஒரு காமன் வாஷ் பேசன் ஒன்று வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு வீடு, ஓன் பர்பஸ் கட்டின வீடு இது. இது எங்கே பார்த்தீங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம கருங்கல்பட்டி பிரபாத், பிரபாத்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கருங்கல்பட்டி, கருங்கல்பட்டியிலேருந்து மிக அருகிலே தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீடு அற்புதமான ஒரு வீடு, எல்லாம் விண்டோ வசதியோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹால் பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு பெரிய ஹாலு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிச்சனு, எல்லாம் செல்ஃப் வசதியோட கிரைனட் போட்டு மேலே அட்டாளி எக்ஸாஸ்ட் ஃபேன் முதல் கொண்டு போட்டிருக்காங்க. மெயினாக நம்ம சேலம் ரியல் வீடு சேனல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே ஆல் பெல் பட்டனை டச் பண்ணிங்க. பார்த்தீங்கன்னா இது கிச்சன் நல்ல ஒரு கிச்சனாக ஒரு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஹாலில் பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு டாய்லெட்டு, காமன் ஹால்லேயே பார்த்தீங்கன்னா காமன் டாய்லெட் ஒன்று வந்துடும். எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி குவாலிட்டி ஏசில் பெயிண்ட்டு ஏசில் பட்டி தான் பண் பண்ணியிருக்காங்க. எல்லாம் கம்பெனி குவாலிட்டிங்க, அர்ஜுன் டைல்ஸ் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலு, காமன் டா டாய்லெட் ரூம் ஒன்று வந்துடும், கிச்சன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பெட்ரூமு, பத்துக்கு பதினொன்று பெரிய பெட்ரூமு. அதில் எல்லாமே லேப்டு, உங்களுக்கு அதிலே அட்டாச் டாய்லெட் வந்துடும். சிட்டி லிமிட்டில் எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க அவங்களுக்கான பதிவு தான் இது. இதில் பாருங்கள், அப்படியே அட்டாளி வந்துடும், பெட்ரூம்லேயே அட்டாச் டாய்லெட்டு வந்துடும் உங்களுக்கு. மேலே படி ரூமு, ரெண்டு டேங்கு, போர் வசதி இருக்குது. சிட்டி லிமிட்டில் எத்தனை கஸ்டமர் கேட்டிருந்தாங்க அவங்களுக்கான பதிவு தான் இது. மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஓன் பர்பஸ் கட்டின சூப்பரான ஒரு வீடு, சிட்டி லிமிட்லேயே வந்துடுது உங்களுக்கு. பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, தேவைப்படுறவங்க கூப்பிடலாம்.